இந்த மாதிரி வெந்நியை வந்து அரிசி சாப்பாடு த தண்ணியை வந்து நீங்கள் வேஸ்ட்டு பண்ணாதீங்க. இந்த இது வந்து ரொம்ப உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. இதில் கொஞ்சம் உப்பு போட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உப்பு போட்டு அதை கலக்கி ஒரு கிளாஸில் ஊற்றி குடிங்க. ரொம்ப நல்லது, ஹெல்த்தியானது.
பார்க்கலாமா?
இங்கே பாருங்கள், உப்பு போட்டாச்சு.
இந்த மீர்காட்கள் சுமார் ஒன் அண்ட் ஹாஃப் பவுண்ட் வெயிட்டுக்கு இருக்குமா. அது மட்டும் இல்லாம டென் டு ஃபோர்டீன் இன்ச் லென்த்துக்கும் இருக்குமா. இந்த மீர்காட்கள் அதோட
உப்பு போட்டு கையில் கொஞ்சம் சர்க்கரை வச்சு தொட்டு தொட்டு குடிச்சிட்டு ஒரு சர்க்கரையை நான் சாப்பிட்டுக்கோங்க. சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். அந்த காலத்துலலாம் எல்லோரும் அப்படி தான் குடிப்பாங்க. இங்கே பாருங்கள், லைட்டாக கையில் ஒரு பக்கம் சர்க்கரை வச்சுட்டு ஒரு கொஞ்சம் குடிச்சிட்டு கொஞ்சோண்டு சர்க்கரையை சாப்பிட்டுக்கோங்க. இது குடிச்சு ரொம்ப ருசியாக இருக்கும். இது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சாப்பாடு வடித்த தண்ணியை வந்து வேஸ்ட்டு பண்ணாதீங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. பெரியவங்கெல்லாம் இது குடிக்கலாம், சின்ன பசங்க கூட இதை குடிக்கலாம். இதில் வந்து அவ்வளோ சத்து நிறைஞ்சிருக்கு இந்த சாப்பாட்டில். நம்ம ஒரு சிலவங்கெல்லாம் சாப்பாட்டை வந்து மாட்டுக்கு வச்சிடுறோம். மாடு இதை குடிச்சிட்டு அது நல்லா புஷ்டியாக தான் இருக்கும். நம்ம தான் சோர்ந்து போயிடுறோம். அதனால் இதை வேஸ்ட்டு பண்ணாதீங்க மக்களே. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. இந்த மாதிரி சாப்பாடு வடித்த தண்ணியை வந்து கீழே ஊற்றாதீங்க. இது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது.
டோராவின் பயணங்கள் இடைவேளைக்கு.
சாப்பாடு வெந்நி கூட கொஞ்சம் சாப்பாடு போட்டுக்கோங்க. குழந்தைங்க வந்து நல்லா சாப்பிடுவாங்க. அதே மாதிரி ஸ்பூன் வச்சு கொடுங்க, ரொம்ப ருசியாக சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் நல்லது, ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸுங்க. நீங்கள் இதை கொடுங்க, அவங்க குடிப்பாங்க. என்னதுப்பான்னு உங்ககிட்டயே கேட்பாங்க. அம்மாக்கிட்டேயும் அப்பாக்கிட்டேயும் செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது, உடம்புக்கும் ஹெல்த்தி. சரிங்களா? பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.